ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 351. ஓம் ஜகத் வியாபினே நமக. வையகம் முழுவதும் பறந்து நிற்பவருக்கு நமஸ்காரம். உடலுக்குத்தான் வரையறைகள் உண்டு, ஆத்மா வரையறையற்றது. உடல் குறிப்பிட்ட இடத்தில்தான் இருக்க முடியும். ஆத்மாவோ சுதந்திரமாக தடையின்றி எங்கும் செல்ல முடியும். நான் என்பது உடல் அல்ல, ஆத்மாவே என்ற இறை அனுபவம் பெற்ற ஒருவர் பரமாத்மா ஸ்வரூபம் அடைந்து விடுகிறார். அவரால் தடையின்றி எங்கும் வியாபித்து நிற்க முடிகிறது. அத்தகைய சித்தர் நமது சாய்பாபா. ஆகவே அவர் எங்கும் வியாபித்து இருப்பவர் ஆகிறார். பாபாவே தன் திருவாய் மருளிய திருமொழிகள் என்னவென்றால், நான் சீரடியில் இல்லை, எங்கும் உள்ளேன். பாபா சீரடியில் மட்டுமே இருக்கிறார் என எண்ணுபவன் பாபாவை காண முற்றிலும் தவறிவிட்டான். ஒரு சமயம் பாபா நானோ சந்தோர்கரிடம் கேட்கிறார், நீ என்னுடன் 18 ஆண்டுகளாக இருக்கிறாய், சாயி என்றால் இந்த 3.5 முழ உடல்தானா என்று கேட்கிறார். ஆகவே சாய்பாபா சீரடியில் மட்டும் இருப்பவர் அல்ல, எங்கும் நிறைந்தவராக இருப்பவர். ஸ்லோகம் 352. ஓம் ஜகத்குரவே நமக. உலகம் முழுமைக்கும் குருவானவருக்கு நமஸ்காரம். பாபா ஒரு சமர்த்த சத்குரு. ஒருவரையும் தனிப்பட்ட முறையில் பாபா நமது சீடனாக கொள்ளவில்லை. ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி விவேக சூட்டாமணி என்ற கிரந்தத்திலிருந்து சாந்தோ மகாந்தோ நிவசந்தி சந்த என்ற ஸ்லோகத்தை எடுத்துக்காட்டி பாபா எத்தகையவர் என கூறுகிறார். இந்த ஸ்லோகத்தின் பொருள் என்னவென்றால், பூரண சாந்தி பெற்றுவிட்டு உலகுக்கு நலனளித்து உய்விக்க இளவேநீர் காலம்போல் செயலாற்றும் மகாத்மாக்கள் பலர் உள்ளனர். கோரமான சம்சாரம் எனும் கடலை அவர்கள் கடந்து விட்ட போதிலும் எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களையும் கடக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல மக்களை நல்வழிப்படுத்தவே தாமாகவே பாபா தம்மிடம் வரவழைத்துக் கொள்கிறார்.
நான் வரவழைக்காமல் யாரும் தானாக என்னிடம் வருவதில்லை. அவர்கள் விரும்பும் பலவித லௌகீக பலன்கள் பெறுவது போன்ற பல வியாஜங்களில் மக்களை என்னிடம் தருவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறுவன் பறவையின் காலில் கயிற்றின் ஒரு முனையை கட்டி மற்றொரு நுனியை இழுக்கும் போது பறவையால் வர மறுக்க முடியுமா என்பது பாபாவின் திருவாக்கு. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.